கணவன் மனைவி vasiyam, தொழில் vasiyam, தகாத உறவை பிரித்தல், தனவசிய குடுவைமை போன்ற அனைத்து விதமான மை மற்றும் மாந்திரிக பயிற்சி பெற ரத்த கணபதி மாந்திரிக பயிற்சி நிலையத்தை அணுகவும். தொடர்பிற்கு ஸ்கிரீனில் தெரியும் எண்ணை அழைக்கவும்.
இருக்கிற எல்லா தெய்வங்களோட முதன் முதல் கடவுள் அவர் தான். விநாயகர் பெருமானும் அம்பிகையும் வேற வேற இல்லை. முழுக்க முழுக்க அம்பாளோட அம்சம் தான் விநாயகர் பெருமான். விநாயகர் பெருமானை வாசல்ல நிற்க வைக்கிறா. வாசல்ல நிற்க வைக்கும்போது குழந்தை வந்து தனியாக நிற்கக்கூடாதுல்ல, சின்ன குழந்தை யாராவது வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு கையில் வந்து ஒரு தண்டத்தை கையில் கொடுத்து போய் நில்லுன்னு சொன்னா. முதல் முதல் விநாயகர் பெருமானுக்கு கொடுத்த ஆயுதம் வந்து தண்டம். காட்டுல ஏனையா பிறக்கிறான். அப்போது உடனே சங்கு சக்கரத்தால் மகாவிஷ்ணு என்ன பண்ணுறாரு, அந்த சரீரத்துலேருந்து அந்த முண்டத்தை தலையை எடுத்துடுறாரு. எடுத்து வந்து இந்த குழந்தைக்கு வந்து சேர்த்து வச்சிடறாங்க. மெயினாக இதில் வந்து அம்பிகை முத முதல்ல அந்த குழந்தைக்கு பசின்னு ஊட்டினது வந்து மோதகம். அதனால இன்றைக்கும் நம்ம நம்மளோட படையில வந்து மோதகம் வந்து ரொம்ப விசேஷம். மோதகம் வேற ஒன்றும் இல்லை, கொழுக்கட்டை தான். ஆறு மணிக்கு முன்னாடி எடுத்துகிட்டு போயிட்டு கடல்லையோ குளத்துலையோ ஓடுற நதியிலையோ இல்லை கங்கையிலையோ நம்ம கரைச்சிடலாம். ஏன்னா விநாயகர் பிறந்து உயிர் தெளிந்து திருப்பி பிறந்தவர், அவர் திருப்பி உயிர் பெற்றவர். அதனால தான் அந்த சடங்கு நம்மளுக்கு.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, விநாயகர் சதுர்த்தி வந்து கொண்டாடுறாங்க. ஸோ அத பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுங்களா?
கண்டிப்பாக இருக்கிற எல்லா தெய்வங்களோட முதன் முதல் கடவுள் அவர் தான். விநாயகர் பெருமானும் அம்பிகையும் வேற வேற இல்லை. முழுக்க முழுக்க அம்பாளோட அம்சம் தான் விநாயகர் பெருமான். ஏன்னா பராசக்தி பார்வதி தேவியாக இருக்கும் பொழுது குளிக்கும் பொழுது சந்தனத்தையும் அவள் உடம்புல தேய்க்கும் பொழுது அந்த சந்தனம் ஒரு பிடி பிடிச்சு அந்த மஞ்சள் ஒரு பிடி பிடிச்சு அதுக்கு உயிர் கொடுத்தது தான் விநாயகர். அந்த விநாயகர் பெருமான் அம்பிகை என்ன சொல்கிறா, நான் வந்து உள்ளே குளிக்க போகிறேன், நீ வர வரைக்கும் யாருமே நீ உள்ளே சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அம்மா வந்து ஆணையிடுறா. ஆணையிட்டு விநாயகர் பெருமானை வாசலில் நிற்க வைக்கிறா. வாசலில் நிற்க வைக்கும்போது குழந்தை வந்து தனியாக நிற்கக்கூடாதுல்ல, சின்ன குழந்தை யாராவது வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு கையில் வந்து ஒரு தண்டத்தை கையில் கொடுத்து போய் நில்லுன்னு சொல்கிறான். முதல் முதல் விநாயகர் பெருமானுக்கு கொடுத்த ஆயுதம் வந்து தண்டம். விநாயகர் பெருமானுக்கு அம்பாள் பார்வதி தேவி கொடுத்த ஆயுதம் வந்து தண்டம். அந்த தண்டத்தை கொடுத்து வெளியே நிற்க வைக்கிறான். வெளியே நிற்க வைக்கும்போது அப்போ வந்து சிவபெருமான் வந்து ஒரு போருக்கு போயிட்டு வர்றார். போருக்கு போயிட்டு வெற்றி வாகையோடு உள்ளே வர்றார். வரும்போது குழந்தைக்கு தெரியல அது யாரோ தன் தந்தை யாருன்னு சொல்லிட்டு தெரியல. அப்போ வந்து நந்தி தேவன் வராரு, மற்ற தேவர்கள் வராங்க, மும்மூர்த்திகள் வராங்க, எல்லாருமே வராங்க. வந்து உள்ளே போகணும்னு சொல்கிறப்ப அந்த குழந்தை வந்து விடலை யாருமே. ஏன் விடலைன்னா எங்கள் அம்மா வந்து உள்ளே இருக்காங்க, யாரையும் உள்ளே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு குழந்தை உட்காந்துருச்சு. சாதாரண ஒரு சக்திக்கு திவ்யமான பலம் இருக்கும்பொழுது ஆதி மகாசக்தியவ, பத்ரகாளியவ, சண்டியவ, சாமுண்டீஸ்வரவ அவளால் உருவாக்கப்பட்ட குழந்தையாச்சு, அதுக்கிட்ட நெருங்க முடியுமா? எல்லாரும் மாறி மாறி பேச ஆரம்பிக்கிறாங்க. பேச்சுவார்த்தை என்ன ஆகுது, அடி தடியில் ஆகுது.
அந்த அடிதல் அந்த குழந்தை என்ன பண்ணுது, எல்லாரும் தும்சம் பண்ணுது. அதாவது எல்லாரும் தூக்கி அடிக்குது. யாருமே அந்த சக்தி முன்னாடி கிட்ட நெருங்கவே முடியல. அப்போ யாருக்கும் ஒண்ணுமே புரியல. இப்படி ஒரு சின்ன ஒரு குழந்தை, இது என்ன வரம் வாங்குச்சு, யார்கிட்ட வரம் வாங்குச்சு, இந்த குழந்தை எப்படி இங்க வந்தது, கைலாயத்துல உட்காந்து கிட்டே நெருங்க விட மாட்டுது, எல்லாரும் இப்படி தும்சம் பண்ணுது சொல்லிட்டு எல்லாரும். அப்ப வேற வழி இல்லாம பரமேஸ்வரன் சொல்றாங்க, அப்பா நீங்க தான் வந்து பார்க்கணும்னு சொல்லிட்டு. அப்ப சிவபெருமான் வந்து என்ன சொல்றாரு, நான் தான் சிவபெருமான் பாருன்னு சொன்னா. அப்ப கூட அந்த குழந்தை வந்து தன் தாய் என்ன முத முதல்ல ஆ சொன்னதோ அது வந்து பூர்ணமா ஏத்து ஏத்துக்கினாரு. அப்ப கடைசியில என்ன பண்றாரு, கோவத்தின் உச்சியில பரமேஸ்வரன் தெரியுமே, கோவத்தின் உச்சிக்கு போயிடுவார் அப்பப்போ. சிவன் திருசூலத்தால அந்த தலையை வந்து கொய்துவாங்க. கொய்து அதை பஸ்பமாக்கிடும். ஸோ சிவபெருமானோட நெற்றி சுடரால எந்த ஒரு விஷயத்தை பஸ்பமாக்குறாரோ அதை திருப்பி அவரால் உயிர் கொடுக்க முடியாதுன்னு அவரோட சாஸ்திரம். அப்போ அம்பிகை வந்து குழந்தை அலறல் சத்தம் கேட்டோன்னு வெளியே வந்து பார்க்குறா. வெளியே வந்து பார்க்கும்போது குழந்தையோட முண்டை மட்டும் தான் இருக்குது, தலை பஸ்பமாயிடுச்சு. அம்மாவால் சகிச்சுக்கவே முடியல. அம்மா வந்து என்ன பண்ணுறா, கேட்குறா எல்லாரும் என்ன நடந்தது சொல்லுங்க சொல்லிட்டு எல்லாம் திரு திரு முழிக்கிறாங்க. அவ தான் ஜெகன் மாதா வச்சு லோக ஜனனி தன்னோட கண்ணை மூடிட்டு ஞான திருஷ்டியில் பார்க்குறா என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு. அப்போ எல்லாமே தெரிஞ்சு. அப்போ அம்மா சொல்கிறா, ஒரு சின்ன குழந்தை, இந்த பிஞ்சு குழந்தைக்கிட்டே உங்கள் சக்தியெல்லாம் காட்டுவீங்க, இப்போ நானே மகாசக்தி ரூபம் எடுக்கிறேன். என் குழந்தை இல்லாத இந்த இந்த கைலாயம், இந்த பிரபஞ்சம் இல்லை, இந்த பூ உலகத்தையும் அந்த சராசரங்களையும் நான் அழிச்சிடுறேன்னு சொல்லிட்டு அம்மா என்ன பண்றா, தசமகா வித்யாவை உருவெடுக்கிறா. அதாவது மகா காளி, தட்சிண காளியாகவும், தாராதேவியாகவும், பைரவியாகவும், சின்னமஸ்தாவும், தூமாவதியாகவும், பகலாமுகியாகவும், மாதங்கியாகவும், கமலாத்மியாகவும் சொல்லிட்டு பத்து அவதாரங்களா அம்மா வந்து விஸ்வரூபம் எடுத்து அம்மா வந்து தன்னோட சக்தியை வந்து வெளியே கொண்டு வந்துட்டா. கொண்டு வந்தோடனே எல்லாருக்கும் பயம் வந்துருச்சு, முடிஞ்சிருச்சு இன்னைக்கு நம்ம கதை காலி சொல்லிட்டு எல்லாமே சொல்றாங்க. அப்போ அம்மா லாஸ்டா ஒரு சான்ஸ் சிவன் வந்து கேட்குறாரு, சாந்தமாக தேவி சொல்லிட்டு. அம்மா சொல்றா, நான் சாந்தமானா என் குழந்தை திருப்பி உயிர் பெறணும், திருப்பி அந்த ஜனனத்துக்கு உயிர் தரணும்னு சொல்லி சொல்றாரு. அந்த அப்போ சிவபெருமான் என்ன பண்றாரு, சரி சொல்லிட்டு வடக்கு நோக்கி அனுப்புறாரு. அந்த வடக்கு நோக்கி கஜாசுரன் சொல்லிட்டு ஒரு அசுரன். அந்த அசுரனுக்கு என்ன வரம்னா, இந்த மாதிரி வந்து எப்பவுமே சிவபெருமான் நான் பார்த்துக்கினே இருக்கணும்னு சொல்லிட்டு முன் ஜென்மத்துல வந்து அவன் வரம் வாங்கியிருப்பான். அப்போ சிவபெருமான் என்ன சொல்வாரு, நீ இந்த ஜென்மத்தை உனக்கு இந்த வரத்தை கொடுக்க முடியாது, நீ வந்து மாண்டுடு, அடுத்த ஜென்மத்துல நீ பிறவி எடுப்பல்ல, அப்போ நான் உனக்கு அந்த வரத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு சிவபெருமான் வந்து சொல்லிட்டார். அப்ப இந்த ஜென்மத்தை அந்த கஜாசுரன் என்ன ஆகிறான்னா, ஏனையா பிறக்கிறான். காட்டுல ஏனையா பிறக்கிறான். ஏனையா பிறக்கும் பொழுது வடக்கு பக்கம் எந்த மிருகம் தலை வச்சு படுக்குதோ அந்த மிருகத்தோட தலையை கொண்டு வாங்க சொல்லிட்டு சிவபெருமான் வந்து அமைச்சிடறாரு. அப்போ மகாவிஷ்ணு எல்லாம் போறாரு. அப்போ வடக்கு பக்கம் பார்க்கும் பொழுது இந்த கஜாசுரன் வந்து குழந்தையா பிறந்து படுத்துன்னு இருக்கு வட வடக்கு பக்கம். அப்போ உடனே சங்கு சக்கரத்தால மகாவிஷ்ணு என்ன பண்றாரு, அந்த சரீரத்துல இருந்து அந்த முண்டத்தை தலையை எடுத்துடுறாரு. அதை எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த குழந்தைக்கு ஒரு வரம் தராரு. யாரு? அந்த கஜாசுரனுக்கு, நீ இந்த ஜென்மத்தோட முக்தி அடைஞ்சிடுற, இனி உனக்கு எந்த பிறவையும் இல்லை சொல்லிட்டு அந்த தலையை எடுத்துட்டு வந்துடுறாங்க.
எடுத்து வந்து இந்த குழந்தைக்கு வந்து சேர்த்து வச்சிடுறாங்க. சேர்த்து வச்சோனே எல்லாருக்குமே ஒரே சந்தோஷம். அம்பாள் கோபம் சாந்தமாகி திருப்பி தன் நிலைக்கு வந்துடுறா. அப்புறம் புரிய வைக்கிறாங்க. இந்த குழந்தைக்கு வந்து கோரத்தின் உச்சத்துல போயிடுச்சு. ஏன்னா நீ முழுக்க முழுக்க உன் சக்தியிலே குடுத்துட்ட. அந்த ரூபத்துல இருக்கும்பொழுது குழந்தை வந்து ஆ ரொம்ப உக்கிரமா இருக்கிறதால தான் எல்லாரும் தூக்கி போட்டு மிதிச்சு இது வந்து இருக்கா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்ப அம்பாள் சொல்றா, அப்ப என் குழந்தை இப்படிதான் இருக்குமா? இல்ல இப்படி இருந்தாலும் எல்லா விதமான ஐஸ்வர்யமும், எல்லா விதமான சகல சௌபாக்கியங்களும், எத்தனை தெய்வங்கள் இருந்தாங்களோ அத்தனை தெய்வங்களும் அந்த குழந்தைக்கு ஆசீர்வாதம் பண்ணி வரங்கள அள்ளி கொடுத்து, எல்லா பூஜைக்கும், எல்லா இதுக்குமே முதன் முதல் கடவுள் வந்து விநாயகர் பெருமான் தான் சொல்ட்டு வரம் குடுக்குறாங்க. வரம் குடுத்தது மட்டும் இல்லாம, அந்த ஒரு திருநாள தான் நம்ம இன்னைக்கு வரைக்கும் நம்ம வந்து கொண்டாடுறோம். அதனால தான் விநாயகர் பெருமான் வீட்டுக்கு வந்து நம்ம நல்லா அவர உபசரிச்சு, நல்லா நம்ம மனக்குறைகள அவருக்கு வச்சு, மெயினா இதுல வந்து அம்பிகை முத முதல்ல அந்த குழந்தைக்கு பசின்னு ஊட்டுனது வந்து மோதகம். அந்த மோதகத்த அம்பாள் வந்து மொத முதல்ல செஞ்சு விநாயகருக்கு வந்து குடுத்ததா ஐதீகம். அதனால இன்னைக்கும் நம்ம நம்மளோட படையல் வந்து மோதகம் வந்து ரொம்ப விசேஷம். மோதகம் வேற ஒண்ணும் இல்ல, கொழுக்கட்டை தான். அது ஒ அந் இந்த மோதகம் வந்து கொஞ்சம் மேல அப்படி குண்டா இருக்கும். என்ன அந்த மோதகத்த செஞ்சு நைவேத்தியம் பண்ணுவாங்க. அதுல அந்த வரத்தோட அம்பிகை சொல்லிடுறா. நீ இனிமேல் நான் எங்க இருந்தாலும் நீ என் பக்கத்திலேயே தான் இருக்கணும்னு சொன்னதால தான் எல்லா கோவில்களுமே நீங்க எந்த கோயிலுக்கு வேணா பாருங்களேன். இதே காளி கோயில் இருந்தா கூட சரி, இதே சுடுகாட்டு காளி இருந்தாலும் சரி, எந்த கோயில் இருந்தாலும் அம்பாளுக்கு முன்னாடி விநாயகர் இல்லாம இருக்க முருகர் கூட சில நேரத்துல இருக்க மாட்டாங்க. ஆனா மெயினா விநாயகர் தான் இருப்பார். விநாயகர் இல்லாம இடமே கிடையாது. எல்லா இடத்துக்குமே அம்பிகையும் விநாயகரும் ஒண்ணு தான். ஸோ அதனால தான் அம்பாளோட கர்ப்பகிரகத்துல எந்த கோயில பார்த்தீங்கன்னா, எப்படி துவாரபாலகர்கள் ரெண்டு பக்கம் இருக்காங்களோ, அதே மாரி விநாயகரும், முருகரும் இருப்பாங்க. அதுவும் பால வடிவிலே வச்சிருப்பா அம்பிகை. நீங்க பார்த்திருந்தா தெரியும். ஸோ அதனால ரொம்ப விசேஷம். அதனால தான் நம்ம வீட்ல கூட விநாயகர் வந்து நம்ம வீட்ல வச்சுக்கக்கூடாது. வீட்ல வச்சுட்டு விநாயகருக்கு எல்லாம் வேண்டுதல் மூணு நாளுமே நம்ம சுத்தபத்தமா இருக்கணும். இப்ப இருக்கிற டைம்ல யாரும் மூணு நாள் இருக்க முடியாது. அட்லீஸ்ட் ஒரு நாளாச்சும் நம்ம இருக்கணும். ஆனா அவர் ஒரு நாள் வச்சு அவருக்கு என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் பண்ணிட்டு, ஆறு மணிக்கு முன்னாடி எடுத்துட்டு போயிட்டு கடல்லயோ, குளத்திலயோ, ஓடுற நதியிலயோ, இல்ல கங்கையிலயோ நம்ம கரைச்சிடலாம். ஏன்னா விநாயகர் பிறந்து உயிர் தெழுந்து திருப்பி பிறந்தவர் அவர். திருப்பி உயிர் பெற்றவர். அதனால தான் அந்த சடங்கு நம்மளுக்கு. வச்சுட்டு திருப்பி கடல்ல போயிட்டு நம்ம விட்டது ஐதீகம். ஸோ விட்டா கூட அவர் திருப்பி நம்ம கூட தான் இருப்பார்ன்னு ஒரு ந நம்பிக்கை. ஸோ இந்த விநாயகர் சதுர்த்தி எல்லாருக்குமே நல்ல ஒரு சந்தோஷத்தையும், மகிழ்ச்சியும் குடுக்கணும்னு சொல்லிட்டு நானும் எல்லாம் வல்ல அந்த விநாயகர பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.